அமாவாசை பௌர்ணமியாக மாறிய அபிராமி பட்டரின் நெகிழ வைக்கும் உண்மை கதை. தமிழ்நாட்டின் நாகை மாவட்டத்தில் அமைந்துள்ள திருக்கடவூர் அபிராமி அம்மன் கோயிலில் நடந்தேறிய இந்த உண்மை கதை அபிராமி பட்டரின் அசைக்க முடியாத நம்பிக்கையையும் அம்மனின் எல்லையற்ற கருணையையும் உலகிற்கு இன்றும் எடுத்துரைக்கிறது. ஒரு நாள் திருக்கடவூர் கோவிலில் அபிராமி பட்டர் ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கியிருந்தார். மனம் முழுதும் அம்மனை நினைத்து உருகியபடி இருந்தார். அப்போது மன்னர் சரபோஜி கோயிலுக்கு வந்திருந்தார். பட்டரின் பக்தியை அறியாத மன்னர் அவரை பார்த்து, இன்று என்ன திதி என்று கேட்டார். அன்னையின் பூரண ஒளி பொருந்திய திருமேனியை தரிசித்துக் கொண்டிருந்த பட்டர் அன்று அமாவாசை நாள் என்பதையும் அறியாமல் இன்றைய தினம் பௌர்ணமி என்று கூறிவிட்டார். இதை கேட்டு சரபோஜி மன்னர் மிகுந்த சினமுற்றார். இன்றிரவு நிலா இல்லாவிட்டால் உன்னை எரித்து விடுவேன் என்று கூறி பட்டருக்கு மரண தண்டனை விதித்தார். மன்னரின் இந்த உத்தரவு பட்டரின் நம்பிக்கையை சோதித்தது. நினைவு தெளிந்ததும் தான் கூறிய சொல் தவறாகப் போய்விட்டதே என்று பட்டர் மனம் வருந்தினார். இருப்பினும் அம்மன் தன்னை கைவிட மாட்டாள் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையுடன் அபிராமி அம்மனை நோக்கி அபிராமி அந்தாதியை பாடத் தொடங்கினார். ஒவ்வொரு பாடலிலும் அம்மனின் அழகையும் சக்தியையும் கருணையையும் போற்றி பாடினான். பட்டர் எழுபத்தி ஒன்பதாவது செய்யுளை பாடிக்கொண்டிருந்த போது ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. திடீரென்று அபிராமி அம்மன் தனது காதிலிருந்து ஒரு திருத்தோட்டை எடுத்து வீச அது வானத்தில் பிரகாசமான முழு நிலவாக மாறியது. இருண்ட அமாவாசை இரவு பௌர்ணமி நிலவின் ஒளியால் பிரகாசமானது. இந்த அதிசயத்தைக் கண்ட மன்னர் திகைத்துப் போனார். பட்டரின் பக்தியையும் அம்மனின் அருளையும் கண்டு வியந்தார். பட்டரின் உயிர் காப்பாற்றப்பட்டது. இந்த அற்புதமான நிகழ்வால் இன்றும் கோடிக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கையை நிலைநிறுத்தி தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஆன்மீக தலமாக இக்கோவில் திகழ்கிறது. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நமது ஆன்மீகம் Vlogs சேனலை இப்போதே Subscribe செய்யுங்கள். நன்றி.